ஒரு லட்ச ரூபாக்குள்ளே வண்டி கேட்டிருந்தீங்க ஓம்னி வேணும்னு. நிறைய கால்ஸு, லோ பட்ஜெட்டெல்லாம் உடனே உடனே போயிருந்தனால நீங்கள் கேட்குற வண்டியெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறேன், மிஸ் பண்ணாதீங்க. இப்போ கொண்டு வந்திருக்கிறது லோ பட்ஜெட்டில் இந்த ஆம்னி பார்த்தீங்கன்னா லேட் மாடல் லேட்டஸ்ட் தான். மற்றதெல்லாம் கம்மி மாடல். ரெண்டாயிரம் மாடலே நான் உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா போட்டிருந்தேன், எழுபது ரூபா வித்துச்சு. ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், பேப்பர் வந்து லைவில் இருக்குது, எஃப்சி கரண்டில் இருக்கிற வண்டி கிடைக்காதுங்க, தேடினாலும் கிடைக்காது. அதே போல் எம்பிஎஃப் இன்ஜின் கிடைக்காது. நல்லாயிருக்கும் வண்டி. நம்பர் கூட நல்லா தான் இருக்குது. நீங்கள் எந்த செலவும் இப்போதைக்கு இந்த பட்ஜெட்டுக்கு பரவாயில்லைங்க. தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் ரூபாய் இந்த வண்டி, ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு. எல்லாம் ஒன்று இருபது ஒன்று பத்தெல்லாம் போட்டிருக்காங்க. நான் செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். கஸ்டமர்கிட்ட சொன்னேன், ஒரு ரூபாய்க்கு மேலே சொன்னால் விற்காதுங்கன்னு சொன்னேன். சரி, ஒரு ரூபாக்குள்ளே சொல்லி கொடுங்க. அவரு தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் ரூபா சொல்லுங்கள். ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் விரும்புகிற விலைக்கு நான் பண்ணித்தரேன். அதே போல் நீங்கள் வண்டி எக்ஸ்சேஞ்ச் வண்டி, எந்த வண்டி மாடலு ஓம்னி நீங்கள் லோ மாடலு நைன்ட்டி எயிட்டி கொடுத்தா கூட எடுத்துப்போம், எயிட்டி நைன் கொடுத்தா கூட எடுத்துப்போம். அதே போல் நல்லா சில்வர் கலர் காரு இந்த வண்டி. எல்லாம் ஒயிட்னு நினச்சிக்காதீங்க, மெட்டாலிக் கலரு. ஃப்ரண்ட்டில் வந்து பாருங்கள், செலவு இந்த லோ பட்ஜெட்டு என்ன செலவு இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இந்த நான் சொல்கிற இந்த இந்த தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் ரூபாய் பட்ஜெட்டு ஓகேவா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். ஃப்ரண்ட்டில் தற்போது எந்த வேலையும் இல்லை, ஆனால் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் இங்கே பாருங்கள், பெயிண்ட்டு பண்ணியிருக்காரு. கொஞ்சம் வந்து அப்படியே கொஞ்சம் வெளுத்துருக்குது. வெளுத்துருக்குன்னா எப்படி சொல்கிறது, என் டேஸ்ட்டுக்கு இல்லை, ஆனால் உங்கள் டேஸ்ட்டுக்கு சில பேர் ரஃப் யூஸ் பண்ணுறதுக்காக கேட்பீங்க, அவங்களுக்கு ஓகே, நல்லா இருக்குன்னு நினைக்காதீங்க. எல்லாமே இப்போதைக்கு டிங்கர் வேலையோ பெயிண்ட் அடிக்கணுன்ற வேலை இல்லை. ஆனால் கொஞ்சம் அந்த ஏற்கனவே அடித்த பெயிண்ட் கொஞ்சம் சொரசொரப்பு இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. பாலிஷ் போட்டால் கூட நல்லாயிடும். இந்த வண்டிக்கெல்லாம் அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். டைப் டூ பாடி தான், ரெண்டாயிரத்தி ஏழு. ஃப்ரண்ட்டில் எந்த ஒர்க்கும் இல்லைங்க, நரம்பெல்லாம் ஒரிஜினல் தான் இருக்குது. ஃப்ரண்ட்டெல்லாம் டாப்பெல்லாம் நல்லா இருக்குது, நீங்களே பாருங்கள். டாப் காமிப்பா, ஃப்ரண்ட்டு டாப்பெல்லாம் கூட சொட்டை பெயிண்டிங் எதுவுமே இல்லை, சுத்தமாக தான் கிளியராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி யாரும் டாப்பெல்லாம் கூட நிறைய பேர் மறைச்சிருவாங்க, உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் நல்லா தெளிவாக இருக்குது.
பொறுமையாக பாருங்கள். தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு இது தாராளமாக வாங்கலாம். நான் என்ன கேட்டால் சொன்னால். ஆனாலும் ரேட் அது ஃபிக்ஸட் இல்லை. நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் ரேட்டு குறைக்குவேன். தயவுசெய்து ஃபோனில் எவ்வளோன்னு கேட்காதீங்க. ஏன்னா நான் ரேட்டை வந்து எந்த அளவுக்கு குறையுமோ குறைச்சிருக்கிறேன். கட்டாயம் பெஸ்ட் ப்ரைஸ் என்னால் உங்களுக்காக பத்தாயிரமோ பாஞ்சாயிரம் கூட உடைக்கிறதுக்கு முடியாது, நேரில் வந்தால் தான். இந்த வார்த்தை சொன்னேன். இந்த பக்கம் பாருங்கள், தெளிவாக இருக்குது வண்டி. ஸ்டிக்கரிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க, பெயிண்டிங் எல்லாம் நல்லா இருக்குது. டிங்கர் வேலையும் எதுவுமே இல்லை. டயர் எப்படி தான் இருக்குது, நாலுமே புது டயருங்க. வாங்குறவனுக்கு லக்கு. இங்க பாருங்க, மேட்டு மேட்டெல்லாம் தூக்கி காமிக்கிற பாருங்க. மேட்டெல்லாம் உள்ள பாருங்க, மேட் இல்லாமே காமிக்கிற பாருங்க. எது டிங்கர் வேலை இருக்கா பார்த்துருங்க. நீங்கள் எடுத்து ஒரு மேட்டு மட்டும் போட்டுக்குங்க. ஷீட் கவர் கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல. இது இது நீங்கள் இந்த பட்ஜெட்டுக்கெல்லாம் இது எவ்வளோ வசதி. தேவைன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு பண்ணிக்கலாம். ஏன்னா இது கமர்ஷியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுவீங்க. இல்லை வீட்டுக்கு யூஸ் பண்ணால் ஒரு டர்க்கி டவல் கூட போட்டு கவர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா சும்மா வெடிப்பு தான் விட்டுருக்குது ஷீட் கவரு. அதே போல் இந்த அளவுக்கு நீங்கள் யாரும் நம்பர் மேட்டை எடுத்துட்டு உங்களுக்காக வீடியோ காமிக்கிறதுக்காக எந்த பத்து பைசா திங்கிற வேலை செலவு இல்லை. பாருங்க, அந்த இதுவெல்லாம் வந்து மேட்டு போடணும். ஆக்சுவலி வீடியோக்காக நான் மேட்டு போடாமே எடுத்துருக்கேன். கவுல் பீஸ்லாம் நல்லா இருக்குது. இப்போ ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. ஷீட் கவரோட இந்த பக்கமும் பாருங்க, பிளாட்ஃபாரம்லாம் கூட காமிக்கிறேன். இந்த பட்ஜெட்டுக்கு நல்ல ரஃப்யூஸ் அடித்து லோடு எடுத்து போகிறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். பாடியெல்லாம் தெளிவாக இருக்குதா இருக்குதுங்க. பிளாட்ஃபாரம்லாம் சுத்தமாக இருக்கு பாருங்க. டிங்கர் வேலைங்கெல்லாம் எதுவுமே இல்லை பாருங்க, நல்லா இருக்குது. போதும் இந்த பட்ஜெட்டுக்கெல்லாம். நீங்கள் என்ன கேட்டால் இதுவே ஜாஸ்தி. சில வண்டி மாடல் இது ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் இல்லையா, போதும் இந்த பட்ஜெட்டில் தெளிவான காரு. அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் ஒரு பியூட்டிஃபுல் என்னென்னா கேஸ் கேஸ் இருக்குதுங்க. எல்பிஜியோட ஒரு வண்டி ஒரு ரூபாக்குள்ள எங்குமே கிடைக்காது. எல்பிஜியோட இருக்கு பாருங்க. எல்லாமே கரண்ட்ல இருக்கிற வண்டி கிடைக்காது. பேப்பர் எஃப்சி இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கிற காருங்க. இது இன்சூரன்ஸ் இல்லை, எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இந்த பக்கமும் டேங்கர் வாலிங்க எதுவும் இல்லை. டேங்கர் இருக்கிற வண்டி கிடைக்காதுங்க. இந்த பக்கம் பாடி நல்லா இருக்குதுங்க. இங்கே மட்டும் ஒரு டென்ட் இருக்குது, மற்றபடி ஓகே. இப்போதைக்கு நீங்கள் செலவு பண்ண ஓட்டணும் அப்போ தான் வண்டி போகன்றதெல்லாம் இல்லை. பார்க்கறதுக்கு ஒன்றும் தெரியல. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். நான் சின்ன சின்ன குறையோட சொல்லிடுறேன். அப்புறம் வந்துட்டு இந்த பக்கமும் பாருங்கள், டிங்கர் வேலையெல்லாம் எதுவுமே இல்லை. எல்லாம் கம்ப்ளீட்டாக நல்லாவே பண்ணிட்டு இருக்காரு. கேஸ் நீங்கள் இதில் போட்டுக்கலாம். கேஸ் சைடில் தான் போட்டிருக்காரு. தெளிவாக இருக்குது. பாடியெல்லாம் நல்லா ஒரு ரூபா வண்டிக்கு ஏற்ற மாதிரி பண்ணி வச்சிருக்காரு. ஒரே ஒரே ஸ்டார்ட்ல ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. இன்ஜின் சூப்பராக இருக்குது பாருங்க. நச்சுன்னு இருக்குது இன்ஜின். இன்ஜின் பேசுதுங்க, இதில் குவாலிட்டின்னு பேசுது இன்ஜின், அவ்வளோ சூப்பராக பேசுது. நாலு டயருமே எந்த ஒர்க்கும் பண்ணது அவ்வளோங்க. ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்குள்ள தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள கேஸ் என்டோஸ்மெண்ட்டோட காரு, அதுவும் ஆம்னி காரு, தெளிவான காரு, பேப்பர் கரண்ட்ல உள்ள காரு, கம்மி ஓனர் தான், மூணு தான் மூணே ஓனர் தான் ஓடி இந்த வருஷம் வரைக்கும். இத்தனை வருஷம் ஆயிருக்குது. ரெண்டாவது எஃப்சியே வருது. ஆனாலும் இவ்வளோ நல்லா இருக்குதுங்க. ரேட்டும் ஃபிக்ஸடு கிடையாது. நீங்கள் எந்த வண்டியாக இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். அதே போல் நம்ம இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்குறோம், ஃபாஸ்டேக் பண்ணி கொடுக்குறோம். எந்த கம்பெனியில் நீங்கள் விரும்புகிறீங்களோ, ப்ரைவேட்டு தனியார் எந்த கம்பெனியில் நீங்கள் வேணாலும் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக பண்ணி தரோம். நல்ல பொருள். உங்களுக்கு இவ்வளோ தெளிவாக வீடியோ யாரும் எடுத்து காமிக்க மாட்டாங்க. அதே போல் பாடியெல்லாம் இப்போதைக்கு பாடியில் எந்த செலவும் இல்லை. வண்டி லோ பட்ஜெட் நிற்காது, கேஸோட இருக்கிற வண்டி நிற்காதுங்க. கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் உண்டு. எந்த கார்னு எடுத்துவாங்க, இல்லை பைக்கு கூட தருவாங்க. வீட்டில் சும்மா இருக்குது பைக், இடம் அடைச்சிருக்குது, ஆனால் வண்டி ஓடுறதா கொண்டு வாங்க. ஓடாத வண்டி கூட நீங்கள் வண்டியில் போட்டு கொண்டு வாங்க, நல்ல ப்ரைஸ்க்கு தரும். ஸோ உங்களுக்காக தான் இவ்வளோ சேவைகள் எல்லாம். லோ பட்ஜெட்டில் நிறைய வண்டி போட்டுன்னே இருப்பேன். இதோட கம்மி பட்ஜெட்டு இன்னொரு வண்டியெல்லாம் வருது, வெயிட் பண்ணி பாருங்கள். நல்ல வண்டிக்கு மட்டும் தான் போடுவேன். இப்போதைக்கு வண்டி செலவு எதுவும் இல்லை, யூஸ் பண்ணிங்க. சூப்பர் வண்டியோட அடுத்த வண்டியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.